அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஜீவன் உட்சவ் அப்படின்ற பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து நிறைய டிபேட் மட்டும் புது பாலிசினால இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசியுடைய குரோத்துக்கு ஒரு இம்பார்ட்டண்டான பாலிசியாக இது மாறி இருக்கு. ஸோ இது ஒரு கேம் சேஞ்சர் பிளான் ஃபார் ஏஜென்ட்டுக்காக இருந்தாலும் சரி, கஸ்டமருக்காக இருந்தாலும் சரி. ஏன்னா கஸ்டமர் விரும்பின எல்லா விஷயங்களுமே இந்த பாலிசியில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. வாழ்நாள் முழுவதும் ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும், இடையில பணம் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி திட்டமிட்டு எதுக்காக திட்டமிடுறோமோ அந்த டயத்தில் ஒரு பண வரவு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா அம்சங்களும் நிறைந்த ஒரு பாலிசி அப்படின்னா அது ஜீவன் உட்சவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பாலிசியில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ அது என்னன்றதை பார்ப்போம். இப்போ நேம் வந்து சாரி மிஸ் ஏஞ்சல் அப்படின்றத மட்டும் என்ன செய்வோம், நம்ம போடுவோம். ஸோ 3 வயசு பிபிடி வந்து ஒரு மேக்சிமம் எத்தனை வருஷம் இருக்குன்றதை பார்த்துருவோம். மினிமம் வந்து ஒரு 3 வயசுனால 13 வயசுலேருந்து 16 வயசு வரையும் இருக்கு. ஸோ நம்ம மினிமம் ஒரு 15 வயசு வரையும் என்ன செய்வோம், செலக்ட் பண்ணிக்குவோம். அப்போ தான் 18 வயசுல மெச்சூரிட்டி ஆகுற மாதிரி கணக்கிடலாம். டெஃபர்மெண்ட் பீரியட் 3 வருஷம், அதாவது 15 3 18னா 21 வயசுல இருந்தால் என்ன செய்யும், நம்மளுக்கு பணம் கிடைக்கும். அதான் டெஃபர்மெண்ட் பீரியட். பாலிசி வந்து மினிமம் 5 லட்ச ரூபால இருக்கு. நம்ம வந்து 10 லட்ச ரூபா அப்படின்றத ஒரு லாஜிக்கா எடுத்து வச்சிருக்கோம். ஆப்ஷன்ஸ் வந்து பிளெக்சிபிள் ரிட்டர்ன்ல எடுத்திருக்கோம். இதுல வந்து லிமிடெட் பேமெண்ட்டும் இருக்கு. இப்ப நீங்க வந்து எத்தனை 15 வருஷம் செலக்ட் பண்ணிருக்கீங்களா, இல்ல நான் இன்னும் கம்மியா பேமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா மினிமம் 3 வருஷம் கூட நீங்க என்ன செய்யலாம், கட்டலாம். ஸோ இதுலயும் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ 15ல இருந்து 3 வருஷம் வரையும் கட்டணும்னா கட்டிக்கலாம். சில பேர் நாங்க வந்து சிங்கிள் பிரீமியம் பண்ணுவோம்னு இந்த பாலிசியில கேட்கறாங்க. அந்த பாலிசியில சிங்கிள் பிரீமியம் பண்ண முடியாது. பட் ரொம்ப குறைவான காலத்துல கட்டி முடிக்கவும் இந்த பாலிசியில வழிவகை இருக்கு அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக தான் அந்த லிமிடெட் பீரியட் பேமெண்ட்ன்றதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ பெரும்பாலும் வந்து ஆக்சிடென்ட், டபுள் ஆக்சிடென்ட் பெனிஃபிட்டை எல்லா பாலிசிதாரருக்கும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இப்போ கால்குலேட் பண்ணி பார்ப்போம் பாலிசி என்ன ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு. 10 லட்ச ரூபா பாலிசி, பிபிடி வந்து 15 வருஷம் செலக்ட் பண்ணியிருக்கோம். டெஃபர்மெண்ட் பீரியட் ஒரு 3 வருஷம். ஸோ ஆக மொத்தம் பாலிசி 21 வயசுலேருந்து நம்ம வந்து பொண்ணுடைய வயசு வந்து ஒரு 3 வயசு. ஸோ ஒரு 21 வயசுலேருந்து என்ன செய்யும், இந்த பாலிசியை பொறுத்தளவு பணம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ அவங்க வந்து இயர்லியாக எவ்வளோ கட்டணும் அப்படின்னா 66,880 ரூபா கட்டணும். நீங்கள் பேசிக் ப்ரீமியத்தை பார்க்கக்கூடாது, ஜிஎஸ்டியும் பார்க்கக்கூடாது, டோட்டல் ப்ரீமியம் எவ்வளோ இருக்கோ அதை பாருங்க. ஹாஃப் இயர்லினா 34,038 ரூபா, மந்த்லினா 5,758 ரூபா. இது வந்து அவங்க எத்தனை செய்யணும், 15 வருஷம் என்ன செய்யணும், கட்ட வேண்டியிருக்கு. செகண்ட் இயர்ல பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி குறையிறனால அந்த கட்டக்கூடிய ப்ரீமியம் லிட்டில் பிட்டா குறையும். மேலே 66,880, கீழே 65,440. ஸோ மொத்தம் இந்த பாலிசி காலத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்றத பாருங்க. ஸோ சம் இன்சூர்டு அப்படின்றது ஒரு 10 லட்ச ரூபா கிடைக்கும். கேரண்டீட் அடிஷன், இந்த பாலிசிக்கு வருஷத்துக்கு என்ன செய்யறாங்க, 40,000 ரூபா வந்து கேரண்டி அடிஷனை கொடுக்குறாங்க. அப்போ வந்து 15 வருஷத்துக்கு வந்து 6 லட்ச ரூபா என்ன செய்யுது, கேரண்டி அடிஷனாக கிடைக்குது.
இப்போ லைஃப் லாங்காக உங்களுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கும். எவ்வளோ இருக்கும் அப்படின்னா எப்போ நம்மளுக்கு டெத்து நடந்தாலும் 16 லேக் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்போனா அந்த மெச்சூரிட்டி டயத்தை பொறுத்தளவு. அடுத்து டெஃபர்மெண்ட் பீரியட் ஒரு 3 வருஷம், 3 வருஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு என்ன செய்யும், பாலிசியில வந்து அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் ஆகும். ஸோ இன்கம் ஸ்டார்டிங், இதில் வந்து இன்கம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? இப்போ இந்த வயசு வந்து பொண்ணுடைய பெயர் ஏஞ்சல், ஒரு கிறிஸ்டின் பொண்ணுன்னு வச்சுக்கோங்க. இந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு ஒரு செலவுக்காக எடுக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஒரு டிசம்பர் மாதம் ஒரு 15 தேதி போல என்ன செய்யறாங்க, அந்த பாலிசியை டேட் பேக் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டா தோராயமா எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது என்ன செய்யறாங்க, 10ஆம் தேதி 15ஆம் தேதி சொல்லும் பொழுது எவ்ரி இயர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15ஆம் தேதி எப்ப 21 வருஷம் கழிச்சு, இப்ப இன்னைக்கு 2024 அப்படின்னா 34 44 2045ல இருந்து அந்த பொண்ணுக்கு எவ்ரி இயர் வந்து 1 லேக் வந்து என்ன செய்யும், இந்த பாலிசில இருந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த பாலிசியுடைய முக்கியமான விஷயங்கள். இந்த பாலிசிக்காக அவங்க எவ்வளவு பேமெண்ட் பண்றாங்க, 10 லட்ச ரூபா பாலிசி அவங்க பேமெண்ட் பண்றது இயர்லி பிரீமியா இருந்துச்சுன்னா 9,83,040 ரூபா தான் பண்றாங்க. ஸோ இதுல வந்து நீங்க ஃபுல்லா ஐடிலையும் காமிச்சு அதை நீங்க டேக்ஸ் ரிபேட்டா வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து இதுல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க ஃபுல் டீட்டெயிலு. ஸோ 15 வருஷம் கட்டுறீங்க, 3 வருஷம் டெஃபர்மெண்ட் பீரியட், அதுக்கப்புறம் எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா 21வது வயசுல இருந்து உங்களுக்கு ரெகுலரா என்ன செய்யுது, இன்கம் ஜென்ரேட் ஆகி வருது. ஒருவேளை இந்த இன்கம் எனக்கு வேணாம், இதை நாங்கள் வந்து அக்குமுலேட்டடா பண்ணி நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஸ்லாபை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அக்குமுலேட் ஆகி அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 5.5% இயர்லி இன்ட்ரெஸ்டா போட்டு எல்ஐசி உங்களுக்கு கொடுக்குது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அதை என்ன செய்யலாம், பார்சியலா வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். அதுக்கும் இங்கே வந்து என்ன செய்யறாங்க, உங்களை அலோவ் பண்றாங்க. ஸோ வித்ட்ராவல் அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எந்த நேரத்தில் வேணா நீங்க என்ன செய்யலாம், ஒரு குறிப்பிட்ட தொகையை அக்குமுலேட்டட் அமௌண்ட்ல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபிளெக்சிபிளா என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய கேஷ் வேல்யூ எல்லாமே இதுல நீங்க என்ன செய்யலாம், தாராளமா பாத்துக்கலாம். இது எங்கிட்ட கேட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இதுல வந்து PDF ஃபைலாவே உங்க ஏஜுக்கு யாருக்கு எவ்வளோ ஏஜுக்கு என்ன வேணுன்றதை நாங்கள் வந்து போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி அந்த பொண்ணுடைய 100வது வயசு வரையும் என்ன செய்யும், இந்த பாலிசி வந்து ரன் ஆகும். எப்ப இறந்தாலும் ஒருவேளை அந்த பொண்ணு வந்து ஒரு தன்னுடைய 65வது வயசுல ஒரு மரணம் ஏற்படுது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு 16 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இன்பிட்வீன்ல அந்த பொண்ணு எத்தனை வருஷம் வந்து என்ன செஞ்சிருக்கு, 1 லேக் வாங்கியிருக்குன்னு பாருங்க. வெறும் 9 லட்சத்தி சொச்ச ரூபா கட்டி அந்த பொண்ணுக்கு என்ன செய்யறோம், நம்ம ஃபுல் அமௌண்ட்டையும் 16 லட்சமும் ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கு. அது போக இத்தனை வருஷமா என்ன செய்யுது, 1 லேக் வந்து எவ்ரி இயர் வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்னால தான் இந்த பாலிசியில மக்கள் அதிகமாக முதலீடு பண்றாங்க. ஸோ மேலும் தகவலுக்கு இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நாங்கள் என்ன செஞ்சிருவோம், உங்களுடைய மொபைல் அனுப்பி வச்சிருவோம். ஸோ விரும்பியவர்கள் இந்த பாலிசியை நழுவ விடாதீர்கள். இது எவ்வளவு நாள் இருக்குன்றது சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட புதுசாக வரக்கூடிய எந்த பாலிசியுமே வெயிட்டிங் பீரியட் எவ்வளவு நாள்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால இப்போ வந்து உங்களுக்கு ஐடி பீரியடு நிறைய பேருக்கு இருக்கும். அந்த ஐடியை மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு ஸோ மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த பாலிசி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த பாலிசியை எடுத்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷன் நம்பரும் கொடுத்துருப்பேன், இப்போ உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங்.